கிருஷ்ணா, பாவங்களில் இருந்து விடுபடுவது எப்படி? பாவம் என்பது கடவுளின் விருப்பத்திற்கு எதிரான செயல்களைத் தவிர வேறொன்றுமில்லை, அல்லது இயற்கையின் விதிகள் அல்லது கடவுளால் வழங்கப்பட்ட வேத விதிகளுக்கு எதிராக செயல்படுவது என்றாகும். இருப்பினும் நாம் பாவங்களில் இருந்து விடுபடுவது எப்படி? உங்கள் பாவங்களை போக்க இரண்டு முக்கிய வழிகள் உள்ளன. முதலாவதாக, ஒரு ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய்யுங்கள். அவரிடம் பணிவுடன் விசாரித்து அவருக்கு சேவை செய்யுங்கள். தன்னை உணர்ந்த ஆத்மாக்கள் உண்மையைக் கண்டதால் உங்களுக்கு அறிவை வழங்க முடியும். நீங்கள் பாவிகளிலேயே மிகவும் பாவியாகக் கருதப்பட்டாலும், நீங்கள் பாவிகளாக இருக்கும்போது ஆழ்நிலை அறிவின் படகில் நீங்கள் துயரங்களின் கடலைக் கடக்க முடியும். எரியும் நெருப்பு விறகுகளை சாம்பலாக்குவது போல, ஓ அர்ஜுனா, அறிவின் நெருப்பு அனைத்து பாவங்களையும் பொருள் நடவடிக்கைகளுக்கான எதிர்வினைகளையும் சாம்பலாக்குகிறது. இரண்டாவது, உங்கள் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுவதற்கான மற்றொரு வழி பக்தி மூலம் கடவுளிடம் அடைக்கலம் அடைவது. அர்ஜுனனுக்கு பல வழிகளில் உறுதியளித்து அவனிடம் அடைக்கலம் புகும்படி கேட்டுக்கொள்கிறார். மேலும் அவரை எல்லா வழிகளிலும் பாவத்திலிருந்து விடுவிப்பதாகவும் அவருடைய வாழ்க்கையில் எப்போதும் அவரை காப்பாற்றுவார். வாழ்க்கையில் நாம் பல பாவங்களைச் செய்துவிட்டோம் என்றும் கடவுள் நம்மை எப்படி ஏற்றுக்கொள்வார் என்றும் நினைக்கிறோம். ஆனால் கொடூரமான பாவி என்னை முழு பக்தியுடன் வணங்கினாலும் அவன் ஒரு உன்னத ஆத்மா அல்லது துறவியாகக் கருதப்பட வேண்டும். என்னை வணங்கி சரியான படி எடுத்துள்ளார். அவர் விரைவில் நல்லொழுக்கமுள்ளவராகி நிலையான அமைதியைப் பெறுகிறார். ஓ குந்தியின் மகனே, என் பக்தன் ஒருபோதும் வீழ்வதில்லை என்பதை உறுதியாக அறிந்துகொள். அத்தகைய பாவமுள்ள நபர் தனது பக்தனாக மாறிய பிறகு நல்ல நற்பண்புகளைக் கொண்டவராக மாறுகிறார். எப்போதும் அமைதியுடன் இருப்பார். அத்தகைய அமைதி தற்காலிகமானது அல்ல, ஆனால் நிரந்தரமானது. அவ்வாறு என்னையே சரணடைந்த பக்தன் இனி ஒருபோதும் வாழ்க்கையில் வீழ்ச்சியடைய மாட்டான். எனவே நாம் அனைவரும் எப்போதும் கடவுளை வணங்குவோம். அவர் நம்மை எப்போதும் காப்பார். நாம் தினமும் அவரை பிரார்த்தனை செய்வதன் மூலம் அவருக்கு நம் பக்தியை அர்ப்பணிப்போம். ஒரு நபர் கடவுளின் அடைக்கலத்தில் வந்தவுடன் அவருடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கப்படுகின்றன மற்றும் கடவுள் இந்த வாழ்க்கையிலும் அதற்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையிலும் அவருடைய பாதுகாவலராக மாறுகிறார்.